கோழி பாவம்.
ஆமாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். பாரு, கார் நிற்கிதான்னு பாரு.
கார் நிற்கிது,
இங்க பாரு, இங்க பாரு, தண்ணி எப்படி வருது. இரு, கொடை எடுத்துக்க, கொடை எடுத்துக்க, கொடை எடுத்து பாரு.
கொடை எடுத்துட்டு வா.
இங்க பாரு. இந்தா, பாப்புக்கு போ, தலைக்கு போடு இந்த பிள்ளைக்கு.
குளத்துக்கு அருமையான தண்ணி.
இரு, இல்லடா,
பயந்துக்காத சாமி.
ஐயா கார்
எங்க இருந்து வருது தண்ணி?
என்னம்மா
கார் இது ஏதோ அடிச்சுட்டு இது போயிருமா? நீ போயிட்டு வந்துடுறியா?
இல்ல இல்ல இல்ல, இந்த தண்ணி எங்க இருந்து வருதுன்னு தெரியல.
கார்ல அடிக்காது.
எங்கேயோ குளம் கீது உடஞ்சிருச்சுன்னா வந்துடும் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி வருது நம்ம.
இல்ல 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 ஒண்ணும் இல்ல, பயந்துக்காதீங்க, எடுத்துக்கலாம்.
பயப்பட வேண்டியதில்ல,
கொஞ்ச நேரம் டூ வீலர்ல போறாங்க பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பிரேக் போட்டுக்கலாம்.
சாமி பாப்புக்குட்டி
ஏய் நீ போயிட்டு வந்துரு, நீ உள்ளுக்குள்ளே போயிரு கார் எடுத்துட்டு.
எங்க போயிட்டு? சரி, இதெல்லாம் நவுத்தி உள்ளாரு, குச்சி எடுத்து வரேன்.
ஏய் இருக்கிறக்க தண்ணி எச்சாதான் வருது.
கொஞ்ச நேரத்துல தண்ணி இதாயிடும்லப்பா.
ஆ ஆ வடிஞ்சிரு வடிஞ்சிரு.
ஐயோ காப்பாத்துங்க.
ஏ காப்பாத்து, நம்ம வீட்டுக்குள்ள தான் நிற்கிறோம், எதுக்கு காப்பாற்ற சொல்கிறேன்?
ஓ
சாமி, ஆமாடா ஆமாடா ஆமாடா, ஏதோ ஓடை ஏதோ.
கோழி பாவம்.
ஆமாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்.
ம்
அதெல்லாம் வடிஞ்சிருச்சு இப்போ.
பரவாயில்ல, கம்மியாயிடுச்சு.
ம், இங்கே வரு. இரு, ஐயோ இறங்குறக்கே பக்கத்து. இரு இரு இரு
இரு, இறங்கி விடு, இறங்கி அங்கே நிற்கட்டும்.
இரு இரு, நான் பிடிச்சிக்கிறேன். மலைக்கு இங்கே வரு.
ம் ஆடே, ஆனால் மழையில் இது பண்ணிட்டு ஆடாது.
அந்த பேப்பர் இப்போ எவ்வளோ யூஸ் ஆகும் தெரியுமா? அந்த எடுத்து வச்ச பேப்பரு டேபிளுக்கு போட்டோம்ல.
ம் ம்.
இப்போ ரெண்டு பேர் தலைக்கு போட்டு மூணு பேர் கூட நடந்து போகலாம். மொத்தமாக எடுத்து வச்சு.